கடாட்ச கிங்கரி பூத கமலா கோடி சேவிதா शिरस्थिता चन्द्रनिभा बालस्तेन्द्रधनुप्रभा हृदयस्था रविप्रज्ञा त्रिगोणान्तरदीपिका दाक्षायणी दैत्यहन्त्री दक्षयज्ञविनाशिनी दरान्दोलितदीर्घाक्षी दरहासोज्ज्वलन्मुखी गुरुमूर्तिर्गुणनिधिर्गोमादा गुहजन्मभूः देवेशी दण्डनीतिस्था तगरागाशरूपिणी प्रतिबन्मुख्यरागान्त तिथिमण्डलभूजिता.
எல்லாருக்கும் நமஸ்காரம். சிவத்திடமிருந்து பிரிக்கப்பட முடியாதவள் அம்பிகை. ஆனால் அவளை சுற்றியும் ஒரு பெரும் கூட்டம் திரண்டுன்னு இருக்கு. ஒரு கோடி பேர் இருக்கா. அத்தனை பேரும் எல்லாரும் அம்பாளை வணங்குறவா. அம்பாளை அப்படி லேசாக கண்ணை திருப்பினா என்ன செய்யணும் என்ன செய்யணும்னு கேட்டுண்டு ஓடி வர்றவா. இவாதான் கடாட்ச கிங்கரர்கள். கிங்கரன் கிங்கரி அப்படின்னு சொல்லுவோம். கிம் கரோமி, என்ன செய்யட்டும் அப்படின்னு கேட்டுண்டு பணிவிட செய்யறதுக்கு காத்துன்னு இருக்காளாம். அதை பெண்பால் கிங்கரி. கடாட்ச கிங்கரி பூத கமலா கோடி சேவிதா. இதற்கு இன்னொரு அர்த்தமும் சொல்லலாம். அம்பாளுக்கு பணிவிடை செய்யக்கூடியவர்கள் மகாலட்சுமியாகவே ஆகிவிடுகிறாள். சர்வ ஐஸ்வர்யங்களையும் படைத்தவளாக ஆகிவிடுகிறாள். அடுத்து வரக்கூடிய ஆறு திருநாமங்களும் ரொம்ப அழகானது. அவையெல்லாம் சேர்ந்து ஒரு தொகுப்பாக அமைஞ்சிருக்கு. சிரஸ்திதா சந்திரநிபா, சந்திரனாக இருக்கக்கூடியவள். எங்க? சிரசில் ஸ்திதம் பெற்றவள். நாம் ஏற்கனவே பார்த்த விஷயம் தொடர்பாக தான் இந்த திருநாமங்கள். சகசிரார பத்மத்துக்கு மேலே அம்பாள் பூர்ணிமை நிலவாக இருந்துட்டுருக்கா, அமுத தாரையை பொழியறா அப்படின்றத பார்த்தோம். சகசிரார பத்மம் எங்கே இருக்கு? சிரசில், தலையில். நாம் உச்சந்தலைன்னு சொல்லுவோமே, அதுலேருந்து கொஞ்சம் கீழே இருக்கக்கூடியது தான் சகசிரார பத்மம். அந்த உச்சிக்கு சகசிரார பத்மத்துக்கும் நடுவில் அம்பாள் முழு நிலவா பிரகாசிக்கிறா. சிரஸ்திதா சந்திரநிபா அப்படின்ற திருநாமங்கள் இதைத்தான் சொல்கிறது. அடுத்த திருநாமங்கள் என்னன்னா பாலஸ்தா இந்திரதனுஷ் பிரபாகா.
இவற்றை கொஞ்சம் பிரித்து பார்க்கணும். பாலஸ்தா ப்ளஸ் இந்திர ப்ளஸ் தனுஷ் பிரபா அப்படின்னு பிரிக்கணும். இந்திர தனுஷ் மாதிரி, அதாவது தனுஷுன்னா வில்லு, இந்திரன் தனுஷ் மாதிரி இருக்கக்கூடியவள், பிரகாசத்தோடு கூடியவள் அம்பிகை. வானவில்லைத்தான் சாதாரணமாக இந்திர தனுஷ்னு சொல்கிறோம். ஃபாலம் அப்படின்னா நெத்தி, ஃபாலம் அப்படின்ற நெத்தி பிரதேசத்தில் இருக்கிறது இந்திரதனுஷை போல இருக்கா. புரூமத்தியேன்ற வர்ணிக்கப்படுற புருவங்களுக்கு மத்தியில் இருக்கிற ஆக்ஞா சக்கர ஸ்தானத்தில் இருந்து பார்க்குறப்போ அம்பாள் சகசிரார பத்மத்தில் நிலவா பொழிஞ்சின்னு இருக்கா. அது இங்கே ஆக்ஞாவில் எப்படி தெரியும்னாக்க வளைவு மாதிரி தெரியும், இந்திரதனுசை போல வளைஞ்சு அமைப்பாக தெரியும். அதனால தான் பாலஸ்தா இந்திரதனுஷ் பிரபா. அடுத்து வர்ற திருநாமா ஹிருதயஸ்தா ரவி பிரக்ஞா அப்படின்ற திருநாமாக்கள். ஹிருதயஸ்தானத்தில் இருக்கிறப்போ அம்பாள் சூரியனா பிரகாசிக்கிறான்னு அர்த்தம் ஆறுது. இப்போது மூணு வந்துடுத்து. சூரியனாக இருக்கா, சந்திரனாக இருக்கா, இந்திர தனுஷாவும் இருக்கா. இதை ஒரு விதமாக பார்த்தோன்னா அம்பாள் தான் சூரியன், அம்பாள் தான் சந்திரன், அம்பாள் தான் இந்திரதனுசு, அம்பாள் தான் மழை. அண்ட பரி பராக்கிரமம் எல்லாமே அம்பாள் தான்னு சொல்லலாம். இதை இன்னொரு விதமாக பார்க்கும்போது ஹிருதயஸ்தானத்தில் இருக்கிற இருட்டை போக்குற சூரியன் அம்பாள். அந்த ஹிருதயஸ்தானத்தில் சகசிரார பத்மம் வரைக்கும் போயிட்டு அப்படின்னா முழுக்க முழுக்க குளிர்ச்சியை தரக்கூடியவளும் அம்பாள். இரண்டுக்கும் இடைப்பட்ட ஸ்தானமான அக்ஞாஸ்தானத்தில் இடைப்பட்ட தோற்றத்திலையும் இருக்கா. இப்படி நினைத்தது இதை இப்படி நினச்சி பார்ப்போமே. மத்தியானம் நல்லா கொளுத்துற வெயில், அந்த நேரத்தில் வேண்டாத இருட்டை போக்குறதுக்கு வெப்பமாக தகிக்கக்கூடியவள். இந்த வெப்பமானது தீமையெல்லாம் போக்கிவிட்ட பிறகு நெகட்டிவ் ஸ்டேஜ் கடந்து விடுறதோ இல்லையோ, இதற்கு பிறகு ஆக்கப்பூர்வமாக பாசிட்டிவ் ஸ்டேஜ் தோ தோன்றுவதற்கு முன் நியூட்ரான் ஸ்டேஜ் அப்படின்னு ஒன்று இருக்குது. இருட்டில் இருக்கும்போதே பாசிட்டிவ் ஸ்டேஜ் வர்றதில் பயன் இராது. கப்பலில் கீழே ஓட்டை இருந்தால் என்ன பிரயோஜனம்? பாத்திரத்தில் ஓட்டை இருக்கிறது, அதில் பாலை பொழியறதுனால பயன் ஏதாவது இருக்கா? முதல்ல ஓட்டையை அடைக்கணும். அந்த மாதிரி நம்மிடம் இருக்கக்கூடிய ஓட்டைகள், அதாவது தீமைகள், அஜ்ஞானோன்ற இருட்டு அப்படின்ற ஓட்டைகளெல்லாம் போக்குறதுக்கு அம்பிகை முதல்ல சூரியனாக பிரகாசிக்கிறா. எல்லா தீமையும் போனதுக்கப்புறம் அங்கே ஒன்றும் இருக்கிறது இல்லை. எதுவும் இல்லாமல் இருக்கிறோமே வழிய ஆக்கம் இன்னும் நமக்குள்ளே நிறையவே இல்லை. பேஸ் லெவலில் இருக்கோம். இன்னும் ப்ளஸ் லெவலுக்கு வர வரவே இல்லை. இந்த ஸ்தானத்தில் வெயிலும் இல்லை, குளிர்ச்சியான நிலவும் இல்லை. ஆனால் லேசாக வானத்தில் மேகம் அங்கங்கே கவிஞ்சுண்டு இருண்டு இரண்டரை துள்ளி மழை விழற கட்டம். ஒரு பக்கம் சூரியன் இருக்குது, இன்னொரு பக்கம் மழை மேகமும் இருக்குது. இது ரெண்டுத்துக்கும் இடையில சேர்ற இடத்துல தான் வானவெளி இருக்கும். அந்த ஸ்திதியில தான் ஆக்ஞா சக்கர ஸ்தானத்தில் இந்திரதனுசா வானவில்லின் ஒளி வடிவமாக அம்பாள் தோற்றம் தரா. அஜ்ஞான தீர்த்தத்தாலும் இன்னும் ஞானத்தை எட்டாத இடைப்பட்ட நிலை. அப்படி பார்த்தா சிரஸ்தானத்தில் சந்திரன், நெத்தியில் இந்திரதனுசு, ஹிருதயஸ்தானத்தில் சூரியன் அப்படின்னு இருக்கக்கூடியவள், உள்ளே இருக்கக்கூடிய அஜ்ஞானத்தை போக்கக்கூடியவள் ஸ்ரீ லலிதா திரிபுர சுந்தரி. திரிகோணாந்தர தீபிகா, மூன்று கோணங்களுக்கு நடுவில் வெளிச்சமாக இருக்கிறவ. மூலாதாரத்தில் முக்கோணம் இருக்குது. அங்கே தான் பாம்பு வடிவில் மூன்றரை சுருளில் அதோமுகமாக முகத்தை கீழ்நோக்கி வைத்து கொண்டு ஜீவசக்தி சுருண்டுன்னு இருக்கு. அவளை சரியாக உணர்ந்து மேலெழுப்பினா வெளிச்சம் தருவா. முக்கோணத்தின் நடுவில் விளக்கா இருப்பா. மேருமலையில் மூன்று சிகரங்கள், இதுக்கு நடுவில் இன்னொரு உயர் சிகரம். இதில் தான் அம்பாள் ஸ்ரீபுரம் இருக்குது. அதனால தான் மூன்று சிகரங்களுக்கு நடுவில் விளக்காக ஒளிர்கிறாள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இவள்தான் தாக்ஷாயணி, தக்ஷ பிரஜாபதியின் மகளாக தோன்றியவள். அடுத்த நாமம் தைத்தியஹந்திரி. ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தோட அழகே இதுதான். ஒரு திருநாமத்தை சொல்லி அதுக்கு நேர்மறையாக இருக்கக்கூடிய இன்னொரு திருநாமத்தை அடுத்தாற்போல சேர்த்து சொல்கிறது தான் அம்பாள் தான் இரு துருவங்களாகவும் இரு துருவ குணங்களாகவும் இருக்கா அப்படின்ற இதை புரிய வைக்கிறதுக்கு தான் இந்த மாதிரி அமைஞ்சிருக்கு. தாக்ஷாயணி தக்ஷனின் மகள், தைத்தியஹந்திரி தைத்தியர்களாகிய அரக்கர்களையெல்லாம் அழிக்கக்கூடியவள். இதற்கடுத்த திருநாமம் தக்ஷயக்ஞ வி விநாசினி, தக்ஷ யஜ்ஞத்தை நாசம் செய்தவளும் அவள்தான். தக்ஷன் கர்வத்தோடு இருந்தபோது அந்த கர்வத்தினை அடைக்கிறதுக்காக அந்த யஜ்ஞத்தை நாசம் செய்தவள். அதே சமயத்தில் தக்ஷனுக்கு மகளாகவும் தோன்றியவள். இந்த மூணு திருநாமாக்களையும் சேர்த்து சொல்கிறப்போ என்ன பொருள் உரைக்கப்படுறது? நல்ல மனசோடு உன்னை கேட்குறப்போ அதை பூர்த்தி செய்யறதுக்காக எந்த வடிவத்தையும் எடுக்கக்கூடியவள் அம்பாள். தக்ஷ பிரஜாபதி அம்பிகை தனக்கு மகளாக பிறக்கணும்னு கேட்டுட்ட போது அங்கே நல்ல மனசாக இருந்தது. நல்ல மனசோடு கேட்டபோது தாக்ஷாயணியாக வந்தா. அண்ட பகிரண்டங்களுக்கெல்லாம் நாயகியாக இருக்கிறவ, நிகிலேஸ்வரியாக இருக்கக்கூடியவ, அனுத்தமாவாக இருக்கக்கூடியவ, எல்லாத்தையும் காட்டிலும் உயர்ந்தவளாக இருக்கக்கூடியவள் தன்னை கட்டுப்படுத்திண்டு ஒரு சின்ன வடிவத்துக்குள்ள அடக்கிண்டு தக்ஷனுக்கு மகளா வரா.
அப்படி வரவ அரக்கர்கள் தப்பு பண்ணும்போது தைத்திரஹந்திரியாய் இருக்கா. அப்படின்னா மனசோட போக்கு அரக்கத்தனமாக இருக்கிறப்போ அதை அழிக்கக்கூடியவளாக இருக்கா. அரக்க மனம் ரொம்ப எல்லை மீறி போய் எல்லாரையும் கூட்டு சேர்த்து வச்சுண்டு தப்பு பண்ணினா அந்த யஜ்ஞத்தையே கலைக்கக்கூடியவளாரா. அம்பிகையின் தீர்க்கமான பார்வையை சொல்கிறது அடுத்த திருநாமா. எந்த மாதிரி தீர்க்கமான பார்வை? தர ஆந்தோளித தீர்க்காட்சி, சற்றே சலனப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய, அசைந்து கொண்டிருக்கக்கூடிய பார்வை. சலன் மீனாபலோச்சனா அப்படின்ற திருநாமத்தை கொஞ்சம் விவரிக்கிற மாதிரியான திருநாமம் இது. அம்பாளோட பார்வை எங்கேயெல்லாம் போகும் அப்படின்னு கேட்டால் அதே கேள்வியை நம்ம வேறு விதமாக திருப்பி கேட்க வேண்டியது தான். அம்பாளோட பார்வை எங்கு தான் போகாது அப்படின்ற மாதிரி. அம்பிகையோட முகம் பிரகாசமாக இருக்குது. அம்பாள்னு சொன்னாலே பிரகாசம்தான். தரஹாசோ ஜுவலன்முகி, லேசான சிரிப்பு, மென்மையான புன்னகை. அம்பாளோட முகத்தில் பிரகாசமாக இருக்கக்கூடியது புன்னகை. ரொம்ப சிரிக்கிறதுன்றது வேற, அதற்கு வேற இடத்துல சொல்கிறா ஆச்சாரியார். அம்பாள் எப்போ நிறைய சிரிக்கிறான்னா தன்னோட தோழி பெண்கள் சூழ இருக்கிற போது சகிகளுடன் சேர்ந்து சிரிக்கிறா. ஆனால் பக்தர்கள் போய் வழிபடுறப்போ அம்பாள் முகத்தில் ஒரு புன்னகை இருக்கான். அவள்கிட்ட போகக்கூடிய பக்தர்கள் எல்லாருமே உத்தமமானவர்கள்னு சொல்ல முடியாது. ஆனால் அவை எந்த குழந்தைய பார்த்தாலும் மென்னகையோடு அருளை தரக்கூடியவ. அதனால தான் தரஹாசோ ஜுவலன்முகி. அதே அம்பிகை தான் குருமூர்த்தி, குருவாக குருமூர்த்தி வடிவமாக இருக்கிறவ. குணநிதி, அப்படியே பொக்கிஷமாக அம்பாளிடத்தில் இருக்கக்கூடிய குணங்கள் சர்வ குணங்களும் அவளிடத்துல நிறைஞ்சு இருக்கு. கோமாதா, அம்பாள் தான் கோமாதாவா இருக்கா. இதற்கு ரெண்டு அர்த்தம் சொல்லலாம். பகவானா இருக்கக்கூடியவள் கோமாதா, சாத்விகமானது மற்றவாளுக்கு நன்மையை தரக்கூடியது பசு. அந்த மாதிரி அம்பாளும் நன்மையை தரவ. இன்னொரு விதமாகவும் இதுக்கு பொருள் சொல்லலாம். பசுக்களாக இருக்கக்கூடிய ஜீவிதர்களுக்கு கோமாதாவாக இருக்கிறவ அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதாவிடம்தான் குகனாகிய சுப்பிரமணியன் உதித்தார் அப்படிங்கிறதுனால தான் இந்த திருநாமம் குஹா ஜென்ம பூஹு. ரொம்ப அழகான திருநாமம் இது. சுப்பிரமணிய சுவாமிக்கு குகன் அப்படின்ற திருநாமம் உண்டு. குகையில் இருக்கக்கூடியவர் குகன். இந்த இடத்துல குகைன்றதுக்கு என்ன அர்த்தம்? மனம் அப்படின்ற குகைக்குள் இருப்பவர் அப்படின்னு அர்த்தம். அதனால தான் பாரதியார் பாடுற போது காட்டிலோர் பொந்திடை வைத்தேன் என்று அக்னி குஞ்சை பற்றி சொல்கிறார். பொந்துன்றது குகை மாதிரி இருட்டானது.
தேவேசி, இது அடுத்த திருநாமா. தேவர்களுக்கெல்லாம் தலைவியாக ஈஸ்வரியாக இருக்கிறவ. தண்ட நீதிஸ்தா, தவறு செய்கிறவாளுக்கு தண்டனை தரக்கூடியவள். தகரா காசரூபிணி, ரொம்ப அழகான திருநாமம் இது. தகராகாசம்னா சூட்சமமான ஆகாசம். இதற்கு நேரடியாக பொருள் பார்த்தோம்னா சிறியதான அல்பமான ஆகாயம் அப்படின்னு ஆகும். ஆகாசத்தில் சிறியது பெரியதுன்னு பாகுபாடு இருக்கா என்ன அப்படின்னு கேட்க தோணும். ஆங்கிலத்தில் மேக்ரோசம் மைக்ரோசம் அப்படின்னு வேறுபடுத்தி சொல்லுவாள். வெளியில் தெரியக்கூடிய ஆகாசம் பெரிய ஆகாசம் அப்படின்னு வச்சுட்டோன்னா உள்ளுக்குள்ளே வேறு ஆகாசம் இருக்குது. இந்த தகர ஆகாசம் அப்படின்றது நம் ஹிருதயத்தில் இருக்கக்கூடிய ஆகாசம். ஆகாச ரூபிணியா அம்பாள் நம் ஹிருதயத்தில் இருக்கிற தகராசத்தில் இருக்கக்கூடியவள். ஸ்ரீவித்யா உபாசனையில் தகர வித்யா அப்படின்னு ஒன்று இருக்குது. அம்பாளை ஹிருதயத்தில் வச்சுண்டு ஆகாச ஸ்தானமாக வழிபடுறது தான் தகர வித்யா. அந்த வழிபாட்டுக்குரியவளாக இருக்கிறவ பிரதிபன் முக்கிய ராகாந்த திதிமண்டல பூஜிதா அப்படிங்கிறது ஸ்ரீ லலிதா சகசரநாமத்தில் அடுத்த திருநாமம். பிரதிபன் அப்படின்னா பிரதமை. பிரதமை தொடங்கி பல்வேறு திதிகள் பௌர்ணமி வரைக்கும் இருக்குது. அது அந்த திதிகள் புடைசூழ அவர்களால் பூஜிக்கப்படுகிறாள். அடுத்த திருநாமாக்களை அடுத்த எபிசோடுகளில் பார்க்கலாம். சர்வே ஜனா சுகினோ பவந்து, லோகா சமஸ்தா சுகினோ பவந்து.